இயேசு தொழு நோயாளியை தொட்டு குணமாக்க. மார்க்கு நற்செய்தியில் ஒன்றாம் அதிகாரம் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வரை உள்ள இறை வாக்கியங்களில் இவ்வாறு கூறப்படுகின்றன. தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இயேசுவிடம் ஓடோடி வந்து, ஐயா, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டினார். இயேசு கிறிஸ்து அவர் மேல் மிகுந்த பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே அந்த தொழுநோய் அவரை விட்டு நீங்கியது. அவர் மிகுந்த நலமடைந்தார். இதை யாருக்கும் நீர் சொல்லக்கூடாது, கவனமாயிரும் என்று இயேசு கிறிஸ்து அவரிடம் கூறிவிட்டார். இன்னும் ஒன்றை கூறுகிறார். நீர் போய் குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும், நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று கண்டிப்பாக கூறி உடனடியாக அவரை அனுப்பிவிடுகிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, விவிலியத்தின் பின்னணியில் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இயேசுவின் காலத்தில் குஷ்டரோகிகள் சமுதாயத்தில் மிகவும் பயங்கரமாகவும் அருவருக்கத்தக்கவர்களாகவும் புறம் தள்ளப்பட்டவர்களாகவும் கருதப்பட்டார்கள். குஷ்டம் என்றால் இன்று நாம் நினைக்கும் ஒரு நோயே அல்ல. அப்பொழுது பல்வேறு தோல் நோய்கள் எல்லாம் அந்த பெயரில் சேர்த்து கொள்ளப்பட்டன. சமூக வாழ்விலிருந்து முற்றிலும் பிரிக்கப்பட்ட இவர்கள் நகரங்களுக்கு புறம்பாக குகைகளில் அல்லது தனிமையான இடங்களில் வாழ வேண்டியிருந்தது. மக்கள் தங்கள் அருகில் வராமல் இருக்க அவர்கள் தங்களை அசுத்தர் அசுத்தர் என்று கத்தி எச்சரிக்க வேண்டும். யாரும் அவரை தொட்டோ அணைத்தோ அருகில் செல்லவோ கூடாது. இரண்டாவதாக, யூத மத சட்டத்தின்படி குஷ்டம் ஒருவர் ஆன்மீக ரீதியாக அசுத்தமானவராக ஆக்கியது. அவர்களை தொட்டால் மற்றவரும் அசுத்தமாகிவிடுவர். ஆகவே அவர் சுத்திகரிப்புக்கு உள்ளாக்கப்பட்டவர். அவர் ஆலயத்தில் வழிபட அனுமதிக்கப்பட மாட்டார். குஷ்டம் ஒரு பாவத்திற்கான தண்டனை என்று கருதப்பட்டது. உடல் வேதனைக்கு மேலாக குஷ்டரோகிகள் மிகுந்த மனவேதனையும் தனிமையும் அனுபவித்தனர்.
குடும்பத்திலும் சமுதாயத்திலும் இருந்து முழுமையாக பிரிந்தனர். அவர்கள் அவமானத்துடனும் நம்பிக்கையின்றியும் வாழ்ந்து வந்தனர். சிலர் தம்மை தேவன் தள்ளிவிட்டார் என்று எண்ணியிருந்தார்கள். இயேசு கிறிஸ்து இதை முழுமையாக மாற்றினார். அவர் குஷ்டரோகிகளை தொட்டார். யாரும் செய்யாததை செய்தார். அவர் அவர்களை உடனே குணமாக்கினார். அவர் அவர்களை ஆன்மீக ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மீண்டும் மீட்டெடுத்தார். குருவிடம் காட்டி தான் சுத்தமானவர் என்று அறிவிக்கச் சொன்னார். இதன் மூலம் தேவனின் அன்பு எல்லா மனிதருக்கும், தொட்டு பார்க்க முடியாதவர்களுக்கும் கூட கிடைக்கும் என்பதை இயேசு காட்டினார். சுருக்கமாக, தொற்று நோயாக கருதப்பட்ட இந்த தொழுநோயை இயேசு தன் தொடுதலால் குணப்படுத்தினார். ஒதுக்கப்பட்டவர் என்று சமுதாயத்தால் பிரிக்கப்பட்டவர்களை சமுதாயத்தில் மீண்டும் இணைத்தார். தேவனால் தள்ளப்பட்டவர்கள் என்று கருதப்பட்டவர்களை தேவனால் நேசிக்கப்பட்டவர் என்று காட்டினார். ஒரு விஷயத்தை நாம் தெள்ளத்தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து தன்னிடம் வந்தவர் ஒரு தொழு நோயாளி என்று அறிந்திருந்தும் அதை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. மாறாக அவரை எப்படியாவது குணப்படுத்தி அனுப்பிவிட வேண்டும் என்று அன்போடு அருகில் சென்று அவரை தொட்டு, உன் நோய் உன்னை விட்டு நீங்குக என்று கூறி அந்த நோயிலிருந்து அவருக்கு பரிபூர்ண விடுதலை கொடுத்து அனுப்புகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலத்தில் யாரேனும் தொழு நோயாளிகளை தங்கள் கையால் தொடுவார்களா? நமக்கு அந்த வியாதி வந்துவிடுமோ என்று வேதனைப்பட மாட்டார்களா? அவர்களைக் கண்டு அஞ்சி ஓடி ஒளிந்து கொள்ள மாட்டார்களா? இயேசு கிறிஸ்துவை பொறுத்த அளவில் அவருக்கு இனமோ ஜாதியோ மொழியோ ஒரு வேறுபாடாக இருந்ததில்லை. அவர் மனிதனை மனிதராகவே பார்த்தார். அவர் மனிதனை கடவுளின் சாயலாக பார்த்தார். ஜாதி, மதம், இனம், மொழி, நாடு, தீவு என்று பல்வேறு மனித உணர்வுகளுக்கு மத்தியில் உடைந்து கிடக்கக்கூடிய மனிதர்களுடைய நடுவில் மனித நேயத்தை உயர்த்தி பிடிக்கிறார் இயேசு கிறிஸ்து. அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தில் நான் ஒரு காரியத்தை உங்களிடத்தில் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு காலத்தில் நான் ஒரு பள்ளியில் பணியாற்றி கொண்டிருந்தேன். அந்த பள்ளியில் அந்த மாவட்டம் முழுவதிலும் இருந்து சிறந்த இருபத்தைந்து நபர்களை தேர்ந்தெடுத்து வாழ்நாள் சாதனையாளர் விருது என்று ஒன்றை கொடுக்கவிருந்தார்கள். குறிப்பிட்ட நாள் வந்தது. அந்த வாழ்நாள் சாதனை விருதை பெற்றுக்கொள்வதற்காக மேடைக்கு அழைக்கப்பட்டோம். அந்த விருதினை வழங்கியவர் காலம் சென்ற காஞ்சி மடம் சங்கராச்சாரியார் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள்.
விருது வழங்கும் நேரம் வந்தபொழுது ஒவ்வொருவருடைய பெயரையும் மேடையிலிருந்து அறிவித்தார்கள். சிலர் சட்டை அணியாமல் அவர்களுக்கு முன்பாக சென்றார்கள். அவர்களுக்கெல்லாம் அந்த விருதினை சங்கராச்சாரியர் அவர்களுடைய கையாலேயே கொடுத்தார். என் போன்ற ஒரு சிலர் சட்டை அணிந்து கொண்டு சென்றோம். ஆனால் எங்களுக்கு அவர் அந்த விருதை ஒரு ஸ்டூல் மேல் வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லாமல் சொல்லி மௌனத்தோடு அமர்ந்திருந்தார். நான் ஒரு ஜாதி மதங்களை கடந்து மனிதனை மனிதனாக பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் படைத்தவன். அவர் செய்த செயல் எனக்கு முற்றிலுமாக பிடிக்கவில்லை. ஆனால் என் முன்னால் ஆயிரக்கணக்கான மக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் வாங்காமல் சென்று விட்டால் எல்லோரும் தவறாக நினைத்து கொள்வார்களோ, அல்லது நான் பணியாற்றிய அந்த பள்ளிக்கின் பெருமைக்கு இழுக்கு ஏற்பட்டு விடுமோ என்ற காரணத்தினால் எதுவும் பேசாமல் அந்த விருதை அந்த ஸ்டூல் மேலிருந்து எடுத்துக்கொண்டு மேடையிலிருந்து அகன்று விட்டேன். மட்டுமல்ல, அந்த பெரியவர் எனக்கு ஒரு வாழ்த்து கூட அவர் வாயால் சொன்னதும் இல்லை. இந்த நிகழ்வு எனக்கு மிகவும் அவமானமாகவும் வேதனையாகவும் கவலை தரக்கூடியதாகவும் இருந்தது. இந்த உலகத்தில் மனிதன் எத்தனை காலம்தான் வாழப்போகிறான்? அவனால் அவனது மூச்சை பிடித்து நிறுத்தி வைக்க முடியுமா? படைப்பாளி கடவுள், இருக்கிறவராக இருக்கிற கடவுள், அவரை விட இவர் பெரியவரா? ஆகவே நான் அவரை ஒரு மிகச் சாதாரணமான ஒரு மனிதராகவே கருதினேன். ஒரு விஷயம் எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை வேற கொடுத்தது. ஒருவேளை இந்த மனிதர் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டு இரத்தம் செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய வேளையில் உயர் ஜாதியை சார்ந்த இரத்தம்தான் எனக்கு வேண்டும் என்று பிளட் பேங்கில் அவர் தரப்பில் யாரேனும் சொல்லியிருப்பார்களா? அல்லது அவரது குரூப்பை சார்ந்த உயிர் காக்கக்கூடிய இரத்தம் ஒரு தாழ்ந்த ஜாதி நபருடைய இரத்தமாயினும் சரி பரவாயில்லை என்று சம்மதிக்காமல் இருந்திருப்பாரா என எனக்கு ஒரு ஐயம் தோன்றியது. ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மையான இயேசு கிறிஸ்துவே நமக்காக இரத்தம் சிந்தி தன் ஜீவனையே நமக்கு தந்து பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி விண்ணுலக வாழ்வுக்கு அழைத்துச் செல்ல விரும்புகின்ற அவரை நாம் நமது கடவுளாக, சொந்த இரட்சகராக, மீட்பராக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? இல்லை இது போன்ற மனிதர்கள் பிறந்து வாழ்ந்து மண்ணோடு மண்ணாய் மடிந்து மட்கி போகின்ற இவர்களை நாம் கடவுள் என்று பார்க்க வேண்டுமா என்பதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆகவே கிறிஸ்துவை குறித்து அறிவோம், அறிவிப்போம், அறுவடை செய்வோம். நன்றி.